எல்லாருமே எல்லாம் பிற்படுத்தப்பட்ட சமூகம் தான். யாருமே உயர்ந்த சமூகம்லாம் நம்ம யாருமே கிடையாது. நான் முக்குலத்தோர் சமூகத்தில் பிறந்து பசும்பொன் பாண்டியன் ஒரு மகன் இன்னைக்கு பேசிட்டு இருக்கேன்னா, அந்த பக்குவத்தை இன்னைக்கு நீ கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா, அந்த ஒரு பக்குவத்துக்கு வந்திருக்கோம்னா இந்த மண்ணில் தான் முடியும், தமிழ்நாட்டு மண்ணில் தான் முடியும். எங்கேயுமே இது முடியாது. நம்ம மேடைக்கு வந்து நம்ம தேவர் தேவர் ஒற்றுமைன்னு மேடையில பேசிட்டு போற ஆளுங்க நம்ம கிடையாது. களத்துல நின்று இன்னைக்கு தேவர் தேவன்ற ஒற்றுமையை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம் மதுரை மண்ணில். இன்னைக்கு தெப்பக்குளத்துல நம்ம மக்களுக்கு ஏதாவது ஒரு இளைஞர்களுக்கு ஏதாவது பிரச்சனை, நான் போய் நின்றுருக்கேன், களத்துல நின்றுருக்கேன்.
பக்கத்துல நிக்க பசங்களா
தப்பு செஞ்சது ஏன் சமுதாயமா இருந்தாலும் நான் இந்த மக்களுக்காண்டி நின்றுருக்கேன்.
நில்லுங்க.
தவறு யார் செஞ்சாலும் தவறு தான், அதுல மாற்று கருத்து கிடையாது.
அப்படி நில்லுங்க, அப்பதானே அவருக்கு இதா இருக்கு.
இதே அந்த மக்கள் தப்பு செஞ்சாலும் தட்டி கேட்டிருக்கேன். பிறந்த நாள் நிகழ்வு எல்லா நிகழ்வும் அவங்களும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம ஏன் சொல்ல வரோம்னா, இளைஞர்கள் இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியா மூலயமா நிறைய பிளவுகள் தான் ஏற்படுது. இந்த ஒற்றுமைக்கான ஆட்கள் யாரும் அவ்வளவா இல்லை. இதை நம்ம கொண்டு வரணும். பேரளவுக்கு நம்ம தேவர் தேவர் ஒற்றுமை மேடையில கை கொடுத்துட்டு புகைப்படம் எடுத்துட்டு நம்ம ஒற்றுமை ஆகிட்டோம்னு பேசிட்டு போறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. களத்தில் இன்னைக்கு இந்த மக்களுக்கு ஒற்றுமையா நிக்கணும். களத்துல இந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனையானே இந்த சமுதாயம்னே இந்த மாதிரி பிரச்சனை ஆகுதுன்னா முதல்ல நம்ம சொல்லி நம்ம போய் நின்று அவங்களுக்கு அந்த பிரச்சனையை தீர்வு பண்ணி கொடுக்கணும். அப்பதான் முழுமையான ஒரு பிரச்சனையை தீர்வாகும். ஏன் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டோம்? அந்த இடத்துல நம்ம இந்த தலைவர்களை போற்றக்கூடிய இடத்துல நம்மளுக்கு பிரிவினை ஏற்படுது. இப்ப அவன் அங்கே பிளெக்ஸ் அடிக்கிறான், நம்ம ஒரு போஸ்ட் அடிப்போம், இவன் குரு பூஜை கொண்டாடுறான். அப்ப அப்படி அந்த அரசியலுக்குள்ள நம்ம போறதுன்றது அது விளைவுல தான் முடியும். நம்ம எல்லா தலைவர்களையுமே நம்ம போற்றணும். எல்லா தலைவர்களையும் போற்றினாதான் நமக்கு ஒரு மரியாதை வந்து சமூகத்துக்கு கிடைக்கும். இந்த சமூக தலைவர்களை நம்ம போய் 10 கார்ல போய் நின்று போராடுறதால மட்டும் அவங்களுக்கு தலைவர்களுக்கு மரியாதை கிடைச்ச போறது இல்லை. அந்த சமுதாய தலைவர்கள் என்ன அந்த விட்டுட்டு போனாங்க அந்த நாட்டுக்கு, எதுக்காக போராடிட்டு போனாங்க, எதுக்காக தங்க உயிரை விட்டுட்டு போனாங்க அப்படின்றத நம்ம நிறைவேற்ற வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். இந்த சமூக மக்கள், இந்த தலைவர் இறந்திருக்காருன்னா எதுக்காக இறந்தாரு, அவர் இறக்கும்போது என்ன சொன்னாரு, எதுக்காக விட்டுட்டு போனாரு, இந்த சமுதாய ஒற்றுமைக்காக போனாரு, இந்த சமுதாயத்துல ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடினார், அதற்காக வீழ்த்தப்பட்டார்னா அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடணும். இன்னைக்கு நம்ம யாருக்காக போராடணும் அப்படின்றதுல உறுதியா இருக்கணும். தேவேந்திர குலவேளாளர் மக்கள் அரசியல் அறிவு பூர்வமா இருக்கணும். யாருக்காக நம்ம போராடிட்டு இருக்கோம்ன்றது அரசியல் அறிவு. தேவர சமூகமா இருக்கட்டும், தேவேந்திர சமூகமா இருக்கட்டும், இந்த இரண்டு சமூகம் மட்டும்தான் ரொம்ப வருத்தமா இருக்கு. வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் யாரும் இல்லை. அதான் உண்மை. ரெண்டு சமூகத்தும் வந்து ரொம்ப பிற்படுத்தப்பட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு சமூகத்துக்காக குரல் கொடுக்க கூட மக்கள் மன்றங்கள் ஆள் இல்லை. இதுதான் பிரச்சனை. நமக்கு ரெண்டு சமுதாயமும் ஒற்றுமையாக இருக்கு. இந்த சமுதாய தலைவர்கள் இதை ஒரு முடிவு கொண்டு வரணும். இங்க இருக்கிற வழக்கறிஞர்கள் நாளைக்கு தலைவர் ஆகலாம், நாளைக்கு ஒரு உயர் அதிகாரிகள் ஆகலாம். இந்த ஒற்றுமையை நீங்களும் பேணி காக்கணும். நம்ம இந்த தலைவர்களுக்கு கொடுக்க மரியாதைன்றது அதான். இந்த சமுதாயத்தை வந்து இப்போ நான் பேச சொல்ல, என் கூட தான் தாராசிங் நண்பர் இருக்காரு. நான் அவனை என்ன சமுதாயம் எனக்கு தெரியாது. என்னைய தனியாக பார்க்க முடியாது, அவன் கூட தான் பார்க்க முடியும். அவன் தேவேந்திர குல சமுதாயம்.
எனக்கு இப்போ ரீசெண்டாக தெரியும். அப்படின்னா எங்களுக்கு இந்த பல இதே கிடையாது, இந்த ஜாதி வேற்றுமைன்றதே எங்களுக்கு கிடையாது. அவ என்னைய கண்டுபிடிச்சிருவாங்க, அப்பா பேர் இருக்கு அப்படின்னாலும் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். நம்மளுக்கு இப்படி ஒற்றுமை ஏன் இதை சொல்றேன்னா, நம்மளுக்கு அந்த உணர்வே இல்லை. இந்த மாதிரி ரெண்டு சமுதாயம் பிரிஞ்சிரு அதெல்லாம் இல்லவே இல்லை. ஒற்றுமையாக தான் இருக்கும். இந்த புதுசாக வந்து தேவேந்திர ஒற்றுமையெல்லாம் யாரும் கொண்டு வர வேணாம், ஒற்றுமையாக தான் இருக்கும். அதை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கொண்டு வரணுன்றதான் என்னோட கருத்து. அதே போல் நம்ம வந்து வெறுமனையாக பேசிட்டு போயிட்டோம், வெறுமனையாக நம்ம வந்து ஒற்றுமையை சொல்லிட்டு போயிட்டோம் இருக்கக்கூடாது. மனதளவில் எல்லாருமே வந்து ஒற்றுமையாக இருக்கணும். மனதளவில் எல்லாருமே ஒரு பிரச்சனையா, தேவேந்திர குல மக்களுக்கு பிரச்சனையா நான் உறுதுணையா நிற்பேன், நின்றுருக்கேன். ஏன் சொல்றேன்னா எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். அதே போல ஒடுக்கப்பட்ட மக்கள், யாருக்காக பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அந்த தலைவர்கள் இறந்துருக்காங்க, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லனா, ஒரு பார்ப்பனரால ஒரு முக்குலத்தோர் சமூகமோ இல்ல ஏதாவது நாடார் சமூகமோ பிரச்சனைனா நான் வந்து அந்த ஓபிசி மக்களுக்காக தான் நிற்பேன். யார் அங்க ஒடுக்கப்படுறா அதை தான் பார்ப்பேன். இல்ல அந்த முக்குலத்தோர் சமூகம் அந்த நாடார் சமூகத்தால ஒரு தேவேந்திர குலவேளாளர் மக்கள் பாதிக்கப்படுறான்னா நான் தேவேந்திர குலவேளாளர் மக்கள் மட்டும் தான் நிற்பேன். அதே போல அந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சார்பா ஒரு பறையர் சமூக மக்கள் பாதிக்கப்படுறானா பறையர் சமூகத்தை பக்கம் நிக்கணும். அந்த பறையரால அருந்ததியர் பாதிக்கப்படுறானா அருந்ததியர் பக்கம் நிக்கணும். இதுதான் மார்ஜினலைஸ்டு பீப்புள்ஸ் பக்கம் தான் நிக்கணும். நம்ம எப்பயுமே ஒடுக்கப்படுறவன் யாரோ அவன் பக்கம் தான் நிக்கணும். அதே அந்த அருந்ததியர் சமூகத்தில் இருக்க பணக்காரன் அருந்ததியர் சமூகத்தில் இருக்கிற ஏழையை ஒடுக்கப்பட்டானா அந்த ஏழை பக்கம் தான் நம்ம நிக்கணும். இதுதான் நீதி, சமூக நீதின்றது. இப்படி நின்றாலே பாதி பிரச்சனை இங்கே முடிஞ்சிடும். நம்ம எல்லாருமே ஒற்றுமையா இருக்குன்றதும் ரெண்டாவது விஷயம் தான். ஆனா முதல் கட்டம் யார் பாதிக்கப்படுறா, அந்த இடத்துல யார் பாதிக்கப்படுறா, வலிமை இழந்தவனுக்கு தான் நம்ம வலிமையை கொடுக்கணும். அந்த இடத்துல அவன் பாதிக்கப்படுறானா அவன் பக்கம் தான் நிக்கணும். நம்ம மெஜாரிட்டி சைடு என்னைக்குமே நிற்க கூடாது. நம்ம மைனாரிட்டி யாரு, அவனால பாதிக்கப்பட்டிருக்கானா அவன் சைடு தான் நம்ம நிக்கணும். இதுதான் ஒரு சமூக நீதின்றது. இருந்த தலைவர்கள் எல்லாருமே ஒரு அழகான கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. வரதுக்கு முன்னாடி நம்ம அரசியல் அதிகாரத்தை பெறணும் அப்படின்னா எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். இங்க தமிழர்கள் எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும். இங்க மாணவர்களுக்குள்ள எந்த பிரிவினையும் இருக்கக்கூடாது. தயவு செய்து எந்த பிரிவினையும் இருக்க வேணாம். இவன் இப்படி பாட்டு போட்டான், அவன் அப்படி பாட்டு போட்டான், தயவு செய்து வேணாம். இனிமே தென் மாவட்டத்தில் ஒரு உயிர் கூட இறக்கக்கூடாது. தேவர் தோறும் ஒற்றுமை இருக்கிறனால யாருமே சாதியால யாரும் சாகக்கூடாது. நம்ம அவங்களுக்கு யாரும் ஊக்குவிக்கவும் கூடாது. முதல்ல தயவு செய்து அரசியல் அதிகாரத்தை பெறணும். பாதிக்கப்படுறானா அவன் கூட உறுதியாக நிற்போம். எந்த சமூகமாக இருந்தாலும் அவன் பக்கம் நிற்போம். அதே போல இந்த விழாவுக்கு வரவேற்று இங்க குரல் கொடுத்த அனைத்து மக்களுக்கும் மாணவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறேன்.